Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வழக்கறிஞர் Saravanan அண்ணாதுரை அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Parandur விமான நிலையம் விவகாரம் தொள்ளாயிரத்தி பத்தாவது நாளாக போராட்டம் நடக்கிறது. நடிகர் Vijay இன்றைக்கு நேரில் போய் அந்த மக்கள் மத்தியில உரையாற்றி விட்டு திரும்ப வந்திருக்கிறார். இந்த அரசுக்கு இதுல ஏதோ லாபம் இருக்கு, இல்லைன்னா இங்க இதை செய்ய மாட்டாங்க, லாபம் இல்லாதனால அரிட்டாப்பட்டியை விட்டுட்டாங்க, இங்க லாபம் இருக்கு போல அப்படின்ற ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவருக்கு யாரோ தவறான தகவல்களை சொல்லியிருக்காங்க. அந்த தவறான தகவல்களின் அடிப்படையில அவர் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது இப்போ இந்த ப்ராசஸை பார்த்தோம் அப்படின்னா, எப்படி வந்து parandur தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்படின்ற அந்த ப்ராசஸை பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாலு சைட்டை சூஸ் பண்றாங்க. ஒண்ணு வந்து திருப்போரூர், அப்புறம் படாளம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சைட்டு, அதுக்கப்புறம் பன்னூர்னு ஒரு சைட்டு, இது பக்கத்துல இருக்கக்கூடிய சைட்டு, அதுக்கப்புறம் parandur.
ஓகே.
இந்த நாலு சைட்லயும் வந்து அவங்க டிஜிசிஏ வந்து ஒரு ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்றாங்க. இந்த ஃபீசிபிலிட்டி ஸ்டடியில என்ன ஆகுது அப்படின்னா, திருப்போரூர் வந்து நம்முடைய தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் பேஸுக்கு பக்கத்துல இருக்கு. ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும். ஏர்ஃபோர்ஸ் பேஸ்ல வந்து சில இடங்களுக்கு வந்து பறக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, சில நேரங்கள்ல வந்து பறக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வரும். ஸோ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால அது வந்து ஃபீசிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லி திருப்போரூரை தள்ளி வச்சிடுறாங்க. அதே போல படாளம், படாளம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அங்க இருக்கக்கூடிய சைட்டை பாக்குறாங்க. அங்கேயும் வந்து இதே ப்ராப்ளம் வருது. அதுவும் வந்து அந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸை ஒட்டி வருது. அது இல்லாம ஒரு ஃபயரிங் ரேஞ்ச் வேற இருக்கு பக்கத்துல, police Tamil Nadu police firing range. So இதையெல்லாம் கணக்குல எடுத்துட்டு அந்த இடம் சரியா வராது அப்படின்னு சொல்லி அதையும் வந்து ஓரம் ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு இடங்கள் ஃபைனல் கன்சிடரேஷனுக்கு வருது, பன்னூர் அண்ட் parandur.
ஓகே.
பன்னூர்ல பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி சொச்சம் ஏக்கர் கிடைக்குது அன்னையங்கம்பாடா.
ம்.
அதே போல பரந்தூர்ல பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி சொச்சம் ஏக்கர், ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரம் ஏக்கர் வந்து ஜாஸ்தியா கிடைக்குது பரந்தூர்ல. அதே போல பர பன்னூரை பாத்தீங்கன்னா என்ன இன்னொரு பிரச்சனை என்னவா இருக்கு அப்படின்னா, ஹை டென்ஷன் ஒயர்ஸ் நிறைய, மின் கம்பங்கள் நிறைய இருக்கு அந்த இடத்த சுத்தி. அதை வந்து அகற்றி வேற இடத்துல மாத்துறது வந்து அது ஒரு இஷ்யூவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்றாங்க. அதாவது எந்த விதமான தடங்களும் இன்றி ஒரு சமதளமாக இந்த இடத்துல இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இல்லாம கிடைக்கிறது வேற எங்கேயும், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல வேற எங்கேயும் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்து அதனால் பரந்தூரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுல வந்து இவங்களுக்கு வந்து லாபம் அவங்களுக்கு லாபம் எல்லாம் கிடையாது.
ம்.
இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு லாபம். சென்னை பாத்தீங்க அப்படின்னா, சென்னை வந்து பெங்களூர் ஏர்போர்ட் பிரபலமாவதுக்கு முன்னாடி சவுத்ல பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே வந்து சென்னை வந்து ஒரு one of the biggest transit hubs. இங்க வரக்கூடிய பேசஞ்சர்ஸோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு, கார்கோ மூவ்மெண்ட்டும் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு.
எஸ்.
இதையெல்லாம் இந்த கார்கோ மூவ்மெண்ட் வந்து கம்மியா போறதுக்கு யார் காரணம்னு பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான காரணம்னா அதிமுக அரசு. என்ன பண்ணாங்கன்னா இந்த நம்முடைய அந்த பறக்கும் சாலை திட்டத்துக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டாங்க. பறக்கும் சாலை திட்டம் என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டா அங்கிருந்து போர்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்குனாங்க, உருவாக்க முயற்சி செய்தார்கள்.
ஓகே.
சிட்டிக்குள்ள போறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அவுட் சைட் the சிட்டியை இது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அந்த பறக்கும் சாலை திட்டம் முடக்கியதால அது வந்து ஒரு பெரிய செட்பேக்கா, அதாவது கார்கோ டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு அது ஒரு மிகப்பெரிய செட்பேக்கா இருந்துச்சு. இப்பவும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கார்கோல நம்ம தான் நேச்சு நார்மலி நம்ம தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா இங்க நேச்சுரல் ஹார்பர் இருக்கு, ஒரு இது இருக்கு. தமிழ்நாடு வந்து industrialised hub, industrial hub. So cargo இங்கதான் இருக்கணும். ஆனா பெங்களூரு என்ன பண்ணுது, அது எல்லாத்தையும் வந்து நம்முடைய அந்த பிசினஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க, இன்க்ளூடிங் பாசஞ்சர்ஸ் அண்ட் கார்கோ.
ம்.
என்ன காரணம்னு பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட்டோடைய ஃபெசிலிட்டி அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மிக பிரம்மாண்டமான ஏர்போர்ட்டு, பெரிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கு. நம்முடைய சென்னை ஏர்போர்ட்டோடைய ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப மோசமா இருக்கு. அது உள்நாட்டு முனையமா இருந்தாலும் சரி வெளிநாட்டு முனையமா இருந்தாலும் சரி மோசமாக இருக்கிறது அப்படின்றாங்க. நம்மளால ஏன் ஒரு ஐநூறு ஏர்பிளைன்ஸ்க்கு மேல பண்ண முடியல அப்படின்னா அதற்கு வந்து பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு வந்து பெரிய அளவு போதிய அளவு ஸ்பேஸ் இல்ல, ஏரோ பிரிட்ஜஸ் அந்த அளவுக்கு கிடையாது அப்படின்றாங்க. இந்த இடத்துல அதையெல்லாம் செய்ய முடியுமா?
ம்.
இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஆயிரம் ஏக்கர் தான் இது, செய்ய முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்னாங்க. அதனால ஒரு கிரீன் ஃபீல்டு ஏர்போர்ட் தேவை என்பது எல்லாருடைய ஒரு இதுவா இருக்கு. நம்ம ஹோசூர்லயும் ஏர்போர்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால parandur வந்து என்னன்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு, சென்னையுடைய வளர்ச்சிக்கு இது மிக மிக முக்கியமான பங்கை ஆற்றப் போகிறது. அதனால இது கண்டிப்பா வேணும். இதனால யாருக்கும் இவங்களுக்கு லாபம் அவங்களுக்கு லாபம்னு சொல்றதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு அறியாமையில் பேசுகிற பேச்சே தவிர ஒரு அரசியல் வந்து ஒரு ஸ்டாண்டு ஒரு சிறப்பாக இருக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட இஷ்யூஸ் எடுத்து இப்படிப்பட்ட கருத்துக்களை வந்து முன்வைக்க மாட்டார்கள்.
மக்கள் தொடர்ந்து அங்க போராட்ட குழு அமைத்து போராடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் திமுக அரசு வந்து எட்டு வழிச்சாலை அது மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவதனால எட்டு வழிச்சாலையை திமுக அரசு எதிர்த்திருக்கிறது, tungsten சுரங்கத்தை திமுக அரசு எதிர்த்திருக்கிறது, ஸ்டெர்லைட் ஆலையை திமுக அரசு எதிர்த்திருக்கிறது. அதே போல மக்களோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு பிறகு முடிவெடுக்கலாம், ஏன் வந்து இவ்வளவு நாங்கள் கட்டியே தீர்வோம் என்கின்ற ஒரு முன்முடிவோடு இருப்பதற்கு காரணம் என்னன்ற கேள்வி எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல இது இப்போ எட்டு வழி சாலையாக இருக்கட்டும், tungsten அரிட்டாப்பட்டி விஷயமா இருக்கட்டும், இல்ல வந்து ஸ்டெர்லைட் ஆலையா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஃபண்டமெண்டலி டிஃபரெண்ட் ஃப்ரம் இந்த இஷ்யூ. இப்போ முதல்ல எட்டு வழி சாலை பிரச்சனையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எட்டு வழி சாலையில முக்கியமான கேள்வியா என்ன வந்துச்சுன்னா, ஐயா ஏற்கனவே ஒரு சாலை இருக்கு, சேலத்துக்கும் சென்னைக்கும் ஒரு சாலை இருக்கு, அந்த சாலையை விரிவுபடுத்துங்க.
நாலு வழி சாலையா இருக்குன்னா அது அதை எட்டு வழி சாலையா மாத்துங்க. நீங்க வந்து ஏற்கனவே இருக்குது இன்னொரு இடத்துல போய் நான் அது பக்கத்துலயே இன்னொரு ரோட போடுவேன் அப்படின்னா சேலத்துக்கும் சென்னைக்கும் அவ்வளவு பெரிய இது இருக்கா, பிசினஸஸ் இருக்கா, அவ்வளவு பெரிய அந்த எட்டு வழி சாலை தேவையா என்ற கேள்வி எழுந்தது. அந்த அடிப்படையில திமுக வந்து அதை எதிர்த்தது. ஏற்கனவே இருக்கு சாலை, இல்லைன்னா பரவாயில்ல, நாலு வழி சாலை இருக்கு, இல்ல எனக்கு நாலு வழி சாலை போகாது, நான் இன்னொரு எட்டு வழி சாலையை பக்கத்திலேயே போடுவேன், அதற்கு விவசாய நிலங்களை எடுப்பேன் அப்படின்னா அது வந்து இல்லாஜிக்கலா இருந்துச்சு.
ம்.
அதனால அதை எதிர்த்தோம். நீங்க ஸ்ட்ராங் ரீசன்ஸ் கொடுங்க, கொடுக்க முடியல, எதற்குன்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியலையே. இல்ல இப்ப என்ன டெய்லி வந்து சேலம் டு சென்னை மார்க்கத்துல நடக்கக்கூடிய இதுல வந்து ஆயிரக்கணக்கான பேருந்துகளும் ஊர்திகளும் நின்று கொண்டு போக முடியாம ஸ்தம்பிச்சு நிக்குதா? ஃப்ரீயா தானே இருக்கு, ஃப்ரீயா தானே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அப்ப எதுக்கு எட்டு வழி சாலை அங்க? இது முக்கியமான கேள்வி. இதனால இதை அதை எதிர்த்தோம். நீங்க வந்து அரிட்டாப்பட்டினா, அரிட்டாப்பட்டி tungsten சுரங்கம்னா என்ன முக்கியமான அதுல பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, அங்க எல்லாமே வந்து நம்முடைய தமிழர்களுடைய கலாச்சாரத்தை போற்றக்கூடிய தொன்மையான இடங்கள். நம்ம வந்து கீழடிக்கு பக்கத்துல இருக்கு எல்லாமே. அந்த அந்த சுற்று வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஆதாரங்கள், அந்த ஆதாரங்களை வச்சுதான் பல விஷயங்களை வந்து தமிழுக்கு செம்மொழி கிடைத்ததே அங்க இருக்கக்கூடிய ஆதாரங்களை வச்சுதான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு புராதன இடத்தை நாங்க வந்து கமர்ஷியலா எக்ஸ்பிளாய்ட் பண்ணுவோம் அப்படின்னா அதுல அது அந்த ஒரு காரணத்தினால அதே அதே போல அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஜுவாலஜிக்கல் பயோடைவர்சிட்டி ஏரியாவை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பயோடைவர்சிட்டி ஏரியாவை டிக்ளேர் பண்ணிருக்க இடத்துக்குள்ள நான் போய் சுரங்கத்தை அமைப்பேன் அப்படின்னா அதை யார் ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால அதை எதிர்க்கிறோம்.
ம்.
ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் வந்து it's a worst polluting industry. இதை நம்ம சொல்லல, இதை உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. உச்ச நீதிமன்றம் வந்து தடை போட்டிருக்கு, உச்ச நீதிமன்றம் வந்து திறக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டுடுச்சு. அப்புறம் இதுல வந்து திமுக காரணம் ஸ்டெர்லைட்டுக்குன்னா எதிர்ப்போம். மக்கள் அவர்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பிரச்சனை வருது, பாதிப்பு வருதுன்னா கண்டிப்பாக அதை எதிர்ப்போம். ஆனா parandur அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சி parandur வந்து எல்லா வகையிலுமே வந்து இந்த விமான நிலையம் கட்டுவதற்கு உகந்ததாக இருக்கிறது. அங்க வந்து எந்த விதமான ஒரு பயோடைவர்சிட்டியோ இல்ல ஒரு வைல்ட் லைஃப் ஹேபிடேட்டோ இல்ல. சி விவசாயம் இருக்கிறது, விவசாய நிலங்கள் இருக்கிறது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஐயா, மெட்ரோ ரயிலுக்கு சென்னையில எத்தனை கட்டடங்கள் ஐயா இடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க, காம்பன்சேஷன் கொடுத்துட்டு இடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. யாரும் வந்து இங்க போராட்டம் வந்து நடத்தல. பட் வழி இல்ல, அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் போயாக வேண்டும். Greater common good.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இப்ப இந்த மெட்ரோ ரயில்னால ஒரு அட்லீஸ்ட் மினி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் சென்னையில மட்டும் இடிக்கப்பட்டிருக்கிறது, வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கிறது, வீடுகளை வாங்கியிருக்காங்க.
ஓகே.
பிசினஸ் பிளேசஸ் வாங்கியிருக்காங்க, எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க. சோ ஒரு முன்னேற்றம் ஏற்படும் பொழுது அதற்கு சரியான தர்க்க ரீதியாக சரியான காரணங்கள் இருக்கு, எக்ஸ்ட்ரேனியஸ் கன்சிடரேஷன்ஸ் எதுவுமே கிடையாது, இதற்குல வந்து உள்நோக்கம் எதுவுமே கிடையாது அப்படின்னும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப அந்த மக்கள் போராடுறாங்கன்னா கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில போ, விவசாய நிலத்தை விட்டு வெளியில போ அப்படின்னா அந்த ஒரு ஒரு பாதிப்பு அவங்களுக்கு இருக்கும். பட் அவர்கள் வந்து அவர்களை அவர்களை வந்து ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும். அதை வந்து அந்த முயற்சிகளை இந்த அரசு தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வருகிறது. இதை இப்படித்தான் பார்க்கணும்.
ஓகே.
இதை வந்து இதுல வந்து அரசியல் செய்யணும்னு நினைச்சா அரசியல் செய்யுங்க. அந்த அரசியலை எதிர்த்து எதிர் அரசியல் செய்யக்கூடிய தெம்பும் திராணியும் திமுகவுக்கு இருக்கு. அதை எங்களால செய்ய முடியும், நாங்கள் செய்வோம்.
இந்த தடவை விஜய் வரும் பொழுது கூடுதலா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்த இருக்கிறது மாதிரியா மீடியால சில ப்ரொஜெக்ஷன்ஸ் தெரிய வருது சார். கடுமையான கட்டுப்பாடுகள் விதித்தது போலெல்லாம் சொல்றாங்க. பேசிக்கா சில டவுட்ஸ், போராட்டம் நடக்கிற இடத்துக்கு தலைவர்கள் போயிட்டு வர்றதை நிறைய பார்த்திருக்கிறோம். முதலமைச்சராக இருப்பதற்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போதே ஸ்டாலின் அவர்கள் நிறைய போராட்டத்துக்கு போயிருக்கிறார், வந்திருக்கிறார். அதுக்கு போலீஸ் பெர்மிஷன் கேட்கணுமா? அப்படி கேட்டால் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு? இவர் நடத்தியதும் மற்ற தலைவர்கள் போயிட்டு வந்ததுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இப்போ ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போ வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும் பொழுது தலைவர் திமுக எதிர்கட்சி தலைவராக இருந்தார்.
ம்
அப்போ தலைவராக இருந்தாரு. தற்போதைய முதல்வர் வந்து அங்க போனாங்க. போய் அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை பார்த்துட்டு வந்தாங்க.
ம்
போராட்டம் ஒரு இடத்துல நடக்குது. அங்க போய் திமுகல இருந்து ஒரு ஆயிரம் பேரை திரட்டிட்டா போனாரு? இல்ல, ஒரு அஞ்சு பேரோட போனாரு. இல்ல மேக்சிமம் பத்து பேர் இருந்திருப்பாங்க, பத்து பேரோட போயிருப்பாங்க. அப்படித்தான் போராட்ட களத்திற்கு செல்வோம்.
ம்
அங்க வந்து போராட்டம் மெரினாவில நடக்குது, எங்களுக்கு வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில வந்து ஒரு வென்யூ கொடுங்க, நாங்க வந்து அங்க போய் அங்க இருக்கவங்களெல்லாம் வர வச்சு நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு ரெக்வசிஷன் கொடுக்கல. திமுகவுல இருந்து யாரோ ரெக்வசிஷன் கொடுக்கல.
ஓகே.
அப்போ அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? திமுக கொடியை தூக்கிட்டு போனாங்களா? திமுகவுடைய தலைவர் என்ன கொடியை தூக்கிட்டு ஜல்லிக்கட்டு போராட்ட களத்துக்கு போனாரா? இல்ல, அங்க ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களோட தோள் நிற்க வேண்டும் என்பதற்காக தனியா போனார் சார்.
ம் ம்
கூட ஒரு நிர்வாகிகள், ஒரு பத்து நிர்வாகிகள், அஞ்சு நிர்வாகிகள் அவங்களோட போய் பார்த்துட்டு வந்தாரு. சரி, நீங்க வந்து இந்த இந்த இஷ்யூவை வச்சுக்கிட்டு அரசியல் செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த முடிவோட நீங்க போறீங்க.
ம்
அதற்கு முஸ்தீபுகளை நீங்களே செய்றீங்க. எங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு ரிசார்ட்ல அனுமதி வேணும்னு சொல்லி நீங்க தான் கொடுக்குறீங்க. அனுமதியை வாங்கி அந்த அனுமதியை கேக்குறாங்க.
ஓகே.
அப்ப ரிசார்ட்ல ஒரு அனுமதி ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு அனுமதி வேணும்னா அதற்கு யாராக இருந்தாலும் இதைத்தான் செய்வார்கள், இப்படித்தான் செய்வார்கள். ஐயா, இந்த கோவிடுக்கு முன்னாடி எல்லா இடத்துக்கும் எங்களுடைய இளைஞரணி செயலாளராக திரு உதயநிதி ஸ்டாலின் போனாரு. கோவிடுக்கு முன்னாடி போராட்டத்திற்கு எல்லா இடத்துலயும் கைது செய்தார்கள், ஒரு இடம் இல்ல.
ம்
ஒரு இடம் விடல, எல்லா இடத்துலயும் கைது செய்து அவரை போகவே விடல, எந்த இடத்துக்கும் அவரை போக விடல. ஒவ்வொரு இடத்துலயும் கைது செய்து காலையில கிளம்பி போனார் அப்படின்னா, சுற்றுப்பயணத்துக்கு காலையில கிளம்பி போனார்னா காலையில கைது செய்து சாயந்தரம் விடுவாங்க. இப்படிப்பட்ட அடக்குமுறைகள் எல்லாம் சந்தித்து எதிர்த்து தான் வந்திருக்கிறோம். இதற்கு பேர் அடக்குமுறை.
ம்.
அப்போ இப்ப பேசக்கூடியவர்கள் யாராவது வாய் திறந்தார்களா? ஐயா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து நீங்க இப்படி அடைத்து வைக்கிறீங்களே, அவர் சுற்றுப்பயணத்துக்கு தானே போறாரு, மக்களை பார்க்க போகிறாரு அப்படின்னு சொல்லி யாராவது கேள்வி கேட்டாங்களா? இல்லையே. அப்ப வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்தீங்க. அப்போ இப்ப வந்து நியாயமாக நீங்க சார் நூறு பேர் வரீங்களா, உங்க கட்சிக்காரங்க வராங்களா, உங்க ரசிகர்கள் வராங்களா, அப்ப இதெல்லாம் கண்டிஷன்ஸ் சார் அப்படின்னும் பொழுது அந்த கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்றதுல என்னங்க தப்பு? அப்படிதானே ஒரு ஜனநாயக நாட்டு அப்படிதானே நடக்க முடியும்.
அப்ப தனிப்பட்ட முறையில அப்ப தனிப்பட்ட முறையில ஒரு போராட்ட களத்துக்கு போய் பார்த்துட்டு வர்றதுக்கு போலீஸ் பெர்மிஷனே தேவையில்லையா சார்?
அப்சல்யூட்லி. எதுக்கு தனியா போனார்னா என்ன, இது என்ன பிரச்சனை? இன்ஃபார்ம் பண்ணிட்டு போக வேண்டியதா.
ஓகே, மண்டபத்தில் மண்டபத்தில் நடத்துறதுனாலதான் பெர்மிஷன் தேவைப்படுது.
அவரு வராரு, அவரு வராரு, ஒரு கண்டிப்பாக. இப்போ அவரு போறாரு, அவரு நான் போறேங்க, என் கூட என்னுடைய கட்சி நிர்வாகிகள் ரெண்டு பேர் வராங்க, மூணு பேர் வராங்கன்னா அதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது?
ஓகே.
அதுக்கு என்ன பெரிய பர்மிஷன் வேணும்?
ம்.
இன்ஃபார்ம் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுக்கு பர்மிஷன்? நீங்க தானே போலீஸ் பர்மிஷன் வேணும்னு சொல்லி கேக்குறீங்க, போலீஸ் இது வேணும்னு சொல்லி நீங்க தானே கேக்குறீங்க.
நிறைய ஒரே ஒரு கேள்வி சார். நான் வந்து ரொம்ப நேரம் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னை இருக்க விட மாட்டேன்றாங்க. நான் அந்த அம்பேத்கர் திடலுக்கு தான் வரணும்னு நினைச்சேன், ஆனா அங்க என்னை வர விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்கள் சொல்வதை பார்க்கும் பொழுதும் சமூக வலைதளத்துல வெளியான அந்த அனுமதி கடிதத்தை பார்க்கும் பொழுதும் அந்த மண்டபத்துல நடத்துறதுக்கு தான் கேட்டிருக்கிறாங்க, இந்த நேரத்துக்குள்ள நடத்தணும்னு கேட்டிருக்கிறாங்க, அதற்கு ஒப்புதல் கிடைச்சிருக்கு. ஆனா அதற்கு மாறான ஒரு தகவலை என்னை பெர்மிட் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு தகவலை அவர் சொல்றாரு.
ம்
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சி அவர் பாவம், அவர் தவறான யாரோ தவறாக அவரை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இது இப்படி வந்து அவரை அடக்குகிறார்கள், அடக்குமுறைக்கு உட்படுத்துகிறார்கள்னு சொன்னா அவருடைய அப்படியே அரசியல் இது பெருசாயிடும்னு சொல்லி யாரோ தவறான ஒரு தகவல் அவருக்கு கொடுத்திருக்காங்க. பட் என்னன்னா இப்ப இருக்கக்கூடிய சமூக வெளிச்சங்கள்ல, சமூக ஊடக வெளிச்சத்துல எந்த விஷயத்தை நீங்க சொன்னாலும் அதை வந்து அக்குவேராக ஆணிவேராக அலசி ஆராய்ந்து விடுவார்கள்.
ம்.
இப்ப இந்த தகவல்கள்லாம் யாரும் உங்களுக்கு வந்து யாரும் பிரத்யேகமா கொடுக்கல, எனக்கும் யாரும் பிரத்யேகமா கொடுக்கல, எல்லாம் சமூக வெளியில போட்டு எல்லாரும் அவர்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. சோ இதுல வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறை அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஐயா நீங்க போராட்டு, நீங்க ஒரு தலைவராகவோ இல்ல வந்து ஒரு மனிதாபிமிக்க மனிதராகவோ இல்ல ஒரு யாரோ ஒருத்தராகவோ அந்த ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, அந்த போராட்டத்திற்கு வந்து நீங்க ஆதரவு தெரிவிக்க போறீங்கன்னா ஐயா நீங்க போங்க சார், தனியா போயிட்டு வாங்க, நான் என்னுடைய ரசிகர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வருவேன், இதை வந்து ஒரு அரசியல் ஷோவா மாத்துவேன் அப்படின்னும் பொழுது அப்போ அது வந்து வேற வகையான ஒரு கட்டுப்பாடுகளை விதித்தாக வேண்டும் அல்லவா? சோ அதுதான் இங்க நடந்திருக்கு.
ரைட்.
அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள, எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்கன்னும் போது அவங்களால ஏத்துக்க முடியல. ஏன்னா அவங்க வந்து வேற ஒரு லைம் லைட் கிடைக்கும், வேற ஒரு ப்ரொஜெக்ஷன் உருவாகும் அப்படின்னு நினைச்சாங்க.
ஓகே. ம்.
But I think <laughs> they miserably failed. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா பரந்தூரை வந்து சிங்கூரோட ஒப்பிட்டு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிங்கூர்ல நடந்த மமதா பானர்ஜி அவர்கள் நடத்துற போராட்டத்தோட ஒப்பிட்டு அவங்களுக்கு ஒரு என்ட்ரி மாதிரி நமக்கு பரந்தூர்ல ஒரு என்ட்ரி நினைச்சிட்டாங்க.
ஓகே
பட் I think இது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். அந்த அளவுக்குலாம் இங்க ஒண்ணும் இல்ல.
சார், நீங்க நீங்க சிங்கூர்னு சொல்லும் போது எங்களுக்கே ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. அவங்க எவ்வளவு நேரம் போய் தேடணும்.
See, அதுதான் சொல்றேன். சரியான, அதாவது நீங்க இஷ்யூஸ் எடுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லல. அரசு வந்து என்ன விதமான தவறுகளை செய்கிறது, இல்ல அரசு வந்து இங்க சரியா செயல்படல சுட்டி காட்டலாம். என்னுடைய அரசியலுக்கு நான் வந்து ஒரு இதை வந்து மைலேஜா எடுத்துப்பேன் அப்படின்னா, இந்த இப்போ இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு புறம் வந்து இப்ப பல விஷயங்களை சொன்னாலும் எல்லாரும் சுட்டி காட்டக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இந்தியாவுல சென்னையில இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட்டுடைய தரம். நேத்து சண்டே வந்து சண்டே சாட்டர்டே ராஜ்தீப் சர்தேசாய் வராரு, ஹிந்து லிட்டரரி ஃபெஸ்டிவலுக்கு வராரு.
ம்
அவர் வந்த உடனே ஒரு ட்வீட் போடுறாரு, I love Chennai, I love the people of Chennai, but why your airport is like this, it can do better அப்படின்றாரு. ஸோ கேட்வே வெளிநாட்டவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சென்னைக்கு வந்து ஒரு கேட்வேவாக இருக்கக்கூடியது நம்முடைய சென்னை ஏர்போர்ட். அப்போ நீங்க உள்ள வரும்போதே உங்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னா அதை எப்படி இது பண்ண முடியும்? அதை சரி செய்ய வேண்டும் என்று இப்ப இது வந்து ஏதோ திமுக ஆட்சி வந்த உடனேயே இந்த பரந்தூரை செலக்ட் பண்ணி உடனடியாக எல்லாரையும் இது பண்ணிட்டு பண்ணணும்னு சொல்லி யாரும் முடிவு பண்ணல. இந்த சைட்டு வந்து consideration for a long time, almost பத்து வருஷமா கன்சிடரேஷன்ல இருக்கு. இதெல்லாம் பண்ணணும், இப்படி எல்லாம் பண்ணணும், ஒரு கிரீன் ஃபீல்டு ஏர்போர்ட் அங்க கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர்கள் வந்து இப்போ அதுக்கான முயற்சி திமுக அரசு என்ன டிசைட் பண்ணிடுச்சு அப்படின்னா, இப்போ இந்த டைமை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளால வந்து இன்னும் காலதாமதமாகிவிடும், நம்மளால அந்த நினைத்த அந்த ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியாது.
ம்
முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீபெரும்புதூர் ஹப், ஸ்ரீபெரும்புதூர் ஹப் வந்து இப்போ வந்து வேற லெவல்ல இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு.
ம்
எல்லா இண்டஸ்ட்ரீஸ், பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த இடத்துல ஒரு ஏர்போர்ட் வருது, அந்த பக்கத்துல ஏர்போர்ட் வருது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். மீண்டும் சொல்கிறோம், கிரேட்டர் காமன் குட், அதைத்தான் நம்ம பார்க்க வேண்டும்.
ஓகே ஓகே
See, இப்போ நம்ம வீடை எடுக்கிறாங்க, விவசாய நிலத்தை எடுக்கிறாங்கன்னா ஒரு வருத்தம் இருக்கும், அதற்காக போராட்டம் வந்து கண்டிப்பாக நம்மளா இருந்தாலும் அதை தான் செய்வோம். பட் அதை அதை வந்து இந்த அரசு கண்டிப்பாக அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களுக்கு அவர்கள்கிட்ட இருந்து அந்த நிலத்தை வந்து நியாயமான முறையில அமைதியான முறையில எப்படி கையகப்படுத்தணுமோ அதை வந்து இந்த அரசு கண்டிப்பாக செய்யும்.
நிறைய விஷயங்கள் பார்த்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணலுக்கு வந்ததற்கு மிக்க நன்றி சார்.
Thank you.